தென்காசி மாவட்டம் மத்தளம்பாறையில் போதை ஒழிப்பு மற்றும் பாரம்பரிய கலைகளை மீட்டெடுக்கும் விதமாக ஏழு மணி நேரம் தொடர்ந்து சிலம்பம் சுற்றி மாணவ மாணவிகள் உலக சாதனை படைத்துள்ளனர். மத்தளம்பாறை பகுதியில் உள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் தமிழன் போர்முறை சிலம்பம் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பில் ஏழு மணி நேரம் சிலம்பம் சுற்றி உலக சாதனை படைக்கும் நிகழ்வு நடைபெற்றது. போதை ஒழிப்பு மற்றும் பாரம்பரிய கலைகளை மீட்டெடுக்கும் விதமாக நடந்த நிகழ்ச்சியில் நூறு மாணவர்கள் கலந்து கொண்டு தொடர்ந்து ஏழு மணி நேரம் சிலம்பம் சுற்றி சாதனை படைத்துள்ளனர். இந்த நிகழ்வில் பங்கேற்ற மாணவர்களுக்கு பரிசுகள், சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன.
இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் வந்து அதிகமாக போதை பழக்கத்தில் அடிமையாவதை தவிர்க்கும் முகமாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்திலும் நூறு மாணவர்கள் ஒன்றிணைந்து சிலம்பத்தினுடைய ஏழு நுட்பங்களை தொடர்ந்து ஏழு மணி நேரமாக இடைவிடாது சிலம்பம் சுற்றி ஒரு உலக சாதனை முயற்சியை மேற்கொண்டார்கள். சிலம்பத்தினுடைய ஒன்பது முக்கியமான தொழில்நுட்பங்களை முறையாக பயன்படுத்தி தொடர்ந்து ஏழு மணி நேரமும் முப்பது நிமிடங்களும் சிலம்பம் சுற்றினார்கள். அந்த முயற்சியையும் உலக சாதனையாக பதிவு செய்து அவர்களுக்கான சான்றிதழ், தங்கப்பதக்கம், அடையாள அட்டை போன்றவை வழங்கி வைக்கப்பட்டுள்ளது.